ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காலத்தில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த பிராட்வே தியேட்டர் இப்போ என்ன நிலைமையில இருக்குது, முக்கியமாக இங்கே என்னென்ன படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா ராயபுரத்துக்கும் பாரிஸ் பஸ் டிப்போவுக்கும், அதாவது மண்ணடி ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் பிரகாசம் சாலையில் மிகவும் பிரம்மாண்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் கட்டப்பட்ட தேட்டர் தான் பிராட்வே.
பிராட்வே தேட்டர் காட்டணும்ல, பிரியாணி வாங்கி கொடு.
அந்த நேரத்தில் சென்னையில் ஒரு சில தேட்டருக்கு மட்டும்தான் திறந்திருந்தாங்க. அதில் ரொம்பவே முக்கியமான தேட்டர் தான் சென்னை பிராட்வே. இந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி இவங்களோட படங்கள் பெரும்பாலும் பிராட்வே தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எம் கே தியாகராய பாகவதர் நடித்த ஹரிதாஸ் திரைப்படம் இந்த பிராட்வே தேட்டரில் தான் தொடர்ந்து மூணு வருஷம் ஓடி இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் பிராட்வே தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. நாடோடி, தொழிலாளி, தனிப்பிறவி, வேட்டைக்காரன், குமரிக்கோட்டம், பணக்கார குடும்பம். முக்கியமாக சொல்லணும்னா எம்ஜிஆரோட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் பிராட்வே தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி, அதுவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சாதனை பண்ணியிருக்கு. அதே போல் எம்ஜிஆரோட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த இன்னொரு திரைப்படமான மாட்டுக்கார வேலன் திரைப்படமும் அதே போல் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி பிராட்வே தேட்டரில் சாதனை பண்ணியிருக்கு. தொண்ணூறுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பிராட்வே தேட்டரில் அதிகமாக செகண்ட் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக சொல்லணும்னா எம்ஜிஆர், ரஜினி, கமல், விஜயகாந்த், மோகன் இவங்க படங்களை அதிகமாக செகண்ட் ரிலீஸ் பண்ணது சென்னை பிராட்வே தேட்டரில் தான். அந்த நேரத்தில் பாஷா திரைப்படம் செகண்ட் ரிலீஸில் நாலு வாரம் நாலு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின தேட்டர் தான் சென்னை பிராட்வே. இப்போ பிராட்வே தேட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தகுடு அடித்து அந்த இடத்த மறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில குப்பை வண்டிகள் நிறுத்தி வச்சுருக்காங்க. தமிழகத்தில் பல தேட்டருங்கள் மூடின்னு வராங்க. அதுவும் சொல்லப்போனால் கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா பல தேட்டர் மூடிட்டாங்க. இந்த பிராட்வே தேட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிராட்வே தேட்டரில் படம் பார்த்துருந்தீங்கன்னா என்ன படம் பார்த்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிராட்வே தேட்டரை பற்றி வேறு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கூடுதல் இன்ட்ரெஸ்டிங் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிராட்வே தேட்டர் பக்கத்துலேயே இருந்த ஒரு தேட்டர் தான் பிரபாத். பிராட்வே தேட்டர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே பிரபாத் தேட்டரை மூடிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. பிரபாத் தேட்டரில் ரிலீஸ் பண்ண முக்கியமான ஒரு சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா கர்ணன், தேனிலவு, மன்னாதி மன்னன், உயர்ந்த மனிதன், மர்மயோகி, தாலி பாக்கியம், அரசிளங்குமரி, ராணி லலிதாங்கி, மாலை சூடவா. தமிழ்நாட்டில் தேட்டருங்க தொடர்ந்து க்ளோஸ் ஆயின்னு வருது. ரொம்பவே வருத்தமான செய்தின்னு சினிமா ரசிகர்கள் சொல்கிறாங்க. உங்கள் ஊர்லேயும் இது போல் தேட்டருங்க க்ளோஸ் ஆகியிருந்தா அது என்ன தேட்டரு, எந்த ஊருன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.